மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சரிங்களா? இப்போது இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதி நம்ம ஓரளவுக்கு தீர்வு கண்டிருக்கோம். இதை பார்க்கலாமா? இதை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாமா? முடியும். இந்த சென்டர் 2 by 2 நமக்கு 130 கொடுக்கணும் நமக்கு. சரிங்களா? இது ரெண்டு சேர்த்தா 47, இது 27. சரிங்களா? இந்த மூணு சேர்த்தா வருது 47 + 7 எவ்வளோ? 54. 54 + 20 74. சரிங்களா? இது மூணு சேர்த்தா 74. இந்த நாலு சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 74, இது 56. சரிங்களா? இது 56 கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 எண்கள் சேர்த்திங்கன்னா, இந்த 3 எண்கள் சேர்த்திங்கன்னா 94ன்ற கூட்டுத்தொகை நமக்கு கிடைக்கணும். சரிங்களா? 2 எண்கள் கண்டுபிடிச்சிட்டோம். 27 + 56. ஸோ 27 + 6 எவ்வளோ? 33. 33 + 50 எவ்வளோ? 83. இது ரெண்டு செத்தா 83. இது மூணு செத்தா 94 வரணும் நமக்கு. இது 94 மைனஸ் 83, இது 11. சரிங்களா? இது 11 வந்துடுச்சு. இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 எண்கள் கூட்டினா 130ன்ற கூட்டுத்தொகை கிடைக்கணும் நமக்கு. ஸோ 56 + 10 எவ்வளோ? 66. 66 + 11 67, 77. இது மூணு செத்தா 77 வருது. இந்த நாலு செத்தா 130 வரணும். இது 130 மைனஸ் 77, இது 53. சரிங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த இடம் தீர்வு காண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். ஸோ இந்த 4 எண்கள் கூட்டினா 130 வரணும் நமக்கு. ஸோ 27 + 56 எவ்வளோ? 27 + 6 33. 33 + 50 83. 83 + 10 93. இந்த 3 எண்கள் கூட்டினா 93 வருது. இந்த 4 எண்கள் கூட்டினா 130 வரணும். இது 130 மைனஸ் 93, இது 37. சரிங்களா? இது 37 கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த 4 எண்கள் கூட்டினா 130 வரணும். இங்கே பார்த்துக்குங்க, 38 + 56. சரிங்களா? 56 + 8 64. 64 + 30 94. 94 + 11 95, 105. இந்த 3 செத்தா 105 வருது. இந்த 4 செத்தா 130 வரணும். இது 130 மைனஸ் 105, இது வந்துட்டு 25 வரும். சரிங்களா? இது 25 வந்துருச்சு. இதுக்கப்புறம் வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ டயக்னல்ஸ் நமக்கு 130 கொடுக்கணும். சரிங்களா? 56 + 53 எவ்வளோ? 56 + 53 109. 109 + 9 118. இது 3 கூட்டினா 118 வருது. இந்த 4 கூட்டினா 130 வரணும். இது 130 மைனஸ் 118, இது 12. சரிங்களா? இப்போ இது என்ன வரும்? இந்த இடத்துல இந்த 4 கூட்டினா 130 அப்படியும் போடலாம். இந்த 3 கூட்டினா 87 அப்படியும் போடலாம். சரிங்களா? ஸோ 20 + 12 எவ்வளோ? 32. இது என்ன வரும்? 87 − 32. ஸோ 10 பத்தாக கூட்டுங்க. 32லேருந்து 42, 52, 62, 72, 82. ஸோ 55. சரிங்களா? இந்த இடத்துல வந்துட்டு 55 வரும். சரிங்களா? இப்போது இதுக்கப்புறம் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 எண்கள் கூட்டினா 130 நமக்கு வரணும். இந்த 2 எண்கள் கூட்டினா 47, இது 55. ஸோ 55 + 7 எவ்வளோ? 62. 62 + 40 எவ்வளோ? 102. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 102 வருது டோட்டலாக. ஸோ இது 4 கூட்டினா என்ன வரும்? 130 வரணும். இது வந்து 130 − 102, இது 28. சரிங்களா? இது 28 வந்துடுறது. இதுக்கப்புறம் இங்கே என்ன வரும்? இந்த 4 கூட்டினா 130 அப்படியும் போடலாம். இந்த 4 கூட்டினா 130 அப்படியும் போடலாம். சரிங்களா? 54 + 25 எவ்வளோ? 79. 79 + 12 எவ்வளோ? 79 + 2 81. 81 + 10 91. இது 3 செத்தா 91. இது 4 செத்தா 130. இது 130 − 91, இது 39. சரிங்களா? இது 39 கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 கூட்டினா 130 வரணும் நமக்கு. ஸோ இது 12 + 55 எவ்வளோ? 67. 67 + 34, 67 + 37. ஸோ 67 + 7 74. 74 + 30 104. இது 3 செத்தா 104. இது 4 செத்தா 130. இது 130 − 104, இது 26. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 3 செத்தா 103 அப்படியும் போடலாம். இந்த 4 செத்தா 130 அப்படியும் போடலாம். இந்த 4 செத்தா 130 அப்படியும் போடலாம். இந்த 4 செத்தா 130 அப்படியும் போடலாம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்துங்க, 37 + 27 எவ்வளோ? 37 + 7 44. 44 + 20 64. 64 + 26, 64 + 6 70. 70 + 20 90. இது 3 செத்தா 90. இது 4 செத்தா 130. ஸோ இது 130 − 90, இது 40. சரிங்களா? இந்த மாயச்சதுர புதிரை நம்ம இன்னைக்கு இந்த அளவோடு நம்ம நிறைவு செய்திருக்கிறோம். இதில் தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.